ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டையை மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க. டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாறிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. ஒரே ஒரு இலையை வச்சு இந்த ஹேர் டையை செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. ஒரு மாதத்துலேயே உங்கள் முடி நல்லா கருகருகருன்னு மாறிடுங்க. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை தான். வாங்க, இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பீட்ரூட் தான் எடுத்துருக்கோம். இந்த பீட்ரூட் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் இவ்வளோ பெருசு நமக்கு தேவையில்லை. இதில் வந்து ஒரு பாதி அளவு பீட்ரூட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலெலாம் கூட சீவணுன்ற அவசியம் இல்லை. இதை அப்படியே நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடிப்பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டுங்க. நீங்கள் வேணால் துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். முக்கியமாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கலராக இருக்கிற பீட்ரூட்டாக வாங்கிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கற்பூரவள்ளி இலைகள் தான் ஆட் பண்ண போகிறோம். கற்பூரவள்ளி இலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து இந்த கற்பூரவள்ளி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ரெண்டையும் சேர்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு ஒரு 10 இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்படி சின்ன சின்னதாக பிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா ஈஸியாக அரைப்பட்டுரும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா இதில் ஆல்ரெடி வந்து நல்ல ஜூஸ் கிடைக்கும் நமக்கு. பீட்ரூட்லேயும் கிடைக்கும், இந்த கற்பூரவள்ளி இலைகள்லையும் கிடைக்கும். அதனால் இதில் தண்ணி ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மூடியாச்சு, நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. நம்ம தண்ணியை ஆட் பண்ணட்டாலும் எந்த அளவுக்கு இதில் ஜூஸ் வந்திருக்கு பாருங்க. இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் இருக்குன்னு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்படி யூஸ் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும், அதனால் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துகிட்டு ஃபில்டர் வச்சு வடிகட்டிடலாம். நமக்கு நல்ல ஒரு திக்கான ஜூஸ் கிடைக்கும். நம்ம பீட்ரூட் மட்டும் அரைச்சோம்னா இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கலர் கிடைக்காது. இது கூட ஓமவல்லியிலேயே நம்ம சேர்க்கும் பொழுது இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர் நமக்கு கிடைக்கும். ஓமவல்லி இல்லை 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 அப்படின்றவங்க கருவேப்பிலை கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
நம்ம தண்ணியே ஆட் பண்ணலாம், ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்காங்க. இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை, சக்கைகள் நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையான ஒரு கலர் வந்திருக்கு. நீங்கள் ஓமவல்லி இலைகள் சேர்த்தா தான் இந்த மாதிரி நமக்கு கலரே கிடைக்கும். வேறு எது சேர்த்தாலும் இந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து கருவேப்பிலை இதோட சேர்த்தா கூட இந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடைக்காது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையான ஒரு கலராக இருக்குது. சரி, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம செம்பருத்தி இலைகள் தான் எடுத்திருக்கோம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காம்புகள்லாம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அரைச்சோம்னா அரைப்படாது, அப்படியே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நமக்கு அப்ளை பண்ணும்பொழுது. அதனால் காம்புகள்லாம் இல்லாமல் செம்பருத்தி இலைகளை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய காம்பாக இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் கிள்ளிடலாம். பழுத்த இலைகள்லாம் சேர்த்துக்காதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் கலரில் இருக்கிற இலைகளை மட்டும் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள் எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படி இருக்கட்டும். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி இலைகளை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க உள்ளார. நமக்கு அப்போ சீக்கிரம் நல்லா அரைப்படும், நல்லா ஃபைனாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நமக்கு ஒரு கலர் கொடுக்கும். சன்ரைஸ் பேக்கெட் தான் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேக்கெட் நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட காஃபி பவுடர் வேறு எது இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக சேர்த்துறாம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டு வந்துருக்கு பாருங்க. நம்ம காஃபி பவுடர் சேர்த்ததுனால நல்ல ஒரு கலரும் கிடச்சிருக்கு, டார்க் கலரில் இருக்குது. இப்போ நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம இதை வந்து அடுப்பில் வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஓவர் நைட் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம செம்பருத்தி இலையை வச்சு ஒவ்வொரு விதமாக ட்ரை பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மருதாணி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். சாரி, செம்பருத்தி இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த செம்பருத்தி இலையை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். விழுத ரொம்ப திக்காக இருந்ததுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நீங்கள் ஓவர் நைட் வைக்க முடியல, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க கூட தாராளமாக ஒரு 5 ஹவர்ஸ் வச்சிருந்தாலே உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஓமவல்லி இலையும் பீட்ரூட்டும் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கலரையும் சாரி அந்த ஜூஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஓவர் நைட் வைக்கிறதுனால இது நல்லா அப்படியே திக்கான ஒரு பேஸ்ட்டுக்கு வந்துடும். மருதாணி பொடி, நெல்லிக்காய் பொடியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். கலர் பாருங்க, நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் இருக்குது. இது வந்து ஓவர் நைட் வச்சுட்டு எடுக்கும் பொழுது நல்ல ஒரு கருப்பு நிறத்துக்கு மாறிடும். அதே மாதிரி ஏன்னா நம்ம அயன் பாத்திரத்தில் வைக்கிறதுனால நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி நம்ம முடியிலையும் அந்த அளவுக்கு இது வந்து பிடிக்கும். இதில் வேற எதுவுமே சேர்க்க வேணாம், அதுமாதிரி ஹீட் பண்ணவும் தேவையில்லை. அப்படியே உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்ட்டு. அவங்களுக்காக வேணும்னா இதை வந்து ஹீட் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி எதுவுமே பண்ணாது, எனக்கு எந்த ப்ராப்ளம் வராது அப்படின்றவங்க தாராளமாக இதை வந்து டேரெக்டாக நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வந்து 5 ஹவர்ஸ் வச்சாலும் வைக்கலாம், அல்லது ஓவர் நைட் வச்சாலும் வைக்கலாம். நான் வந்து ஓவர் நைட் வச்சுட்டு தான் எடுக்க போகிறேங்க. மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சிருங்க, அப்படியே இருக்கட்டும். நம்ம காலையில் எடுத்து பார்த்துக்கலாம் இதை. இப்போ நம்ம ஹேர் டை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோங்க. நான் வந்து காலையில் எடுக்க வேண்டியது, ஆனால் வந்து டைம் இல்லை அப்படின்ட்டு இப்போ மத்தியானம் ஆயிடுச்சுங்க. இப்போ மதியம் போல தான் இந்த ஹேர் டை நம்ம திறந்து பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். செம்மையாக பாருங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு. எப்படி நம்ம வச்சிருந்தது எப்படி இப்போ எப்படி வந்து திக்காக நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியாக மாறி இருக்கு பாருங்கள். இது இடையில வந்து ஒரு 2 டைம் மட்டும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சேன், வேறு எதுவுமே செய்யலைங்க. நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாக மாறிடுச்சு. அதுமாதிரி கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதான் நம்ம முடியிலையும் பிடிக்கும் பொழுது இந்த கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
எந்த அளவுக்கு கலர் பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே, நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் மட்டும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நல்லா கருகருகருன்னு இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது, அதுக்காக தான் க்ரீம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு, எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது நீங்கள் வந்து எந்த ஒரு ஷாம்பும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இதில் வந்து மருதாணி இலைகள் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால முடிக்கு நல்ல ஒரு கண்டிஷனர் மாதிரி அது அதனால் உங்களுக்கு நல்ல ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் ஆக்கி கொடுக்கும். பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த ஹேர் டையை, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் இதை நம்ம ஹேரில் வச்சிருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து 2 ஹவர்ஸ் கிட்ட நம்ம ஹேரில் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது
இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு நல்லா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், என் முடி நல்லா சில்கியாக ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தாங்க இருக்கும் இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணால். வேறு எதுவுமே யூஸ் பண்ணாமல் நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே ஹேர் வாஷ் பண்ணிடுங்க, செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய நரைமுடிகள் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு.